investment டும் சரி என்ஜாய்மெண்ட்டும் சரி ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல அதே தான்.
70% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மரமும், 30% பார்த்தீங்கன்னா வந்து இந்த fruittrees, கொய்யா.
ஃப்ரூட் ட்ரீஸும் வச்சு கொடுக்குறோம். ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து குயிக்காக ஒரு நல்ல இடமா பிடிச்சி வச்சு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு மரத்தை அவங்க ப்ராப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. கட் பண்ணுறதுலேருந்து அதை வளர்க்குறது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே வந்து பார்க்குறாங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
ஸோ உங்கள் கையில் ஒரு அமௌண்ட் இருக்குங்க, என்னோட 10 வருஷத்துல என்னோட பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும், 10 வருஷத்துல அவனுக்கு ஒரு விஷயம் சேர்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த கேஷ் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்மில் போட்டிங்கன்னா பயங்கரமான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து வந்துடும்.
நிச்சயமா அதுக்கு வந்து கேரண்டி. 20 ஏக்கர்ஸ்க்கும் நாங்கள் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். 9 ஃபீட்டுக்கு போட்டிருக்கோம், 9 அடிக்கு.
செம.
கம்பெனியோட ஆஃபர் ரேட்டாக, கம்பெனியோட ஃபர்ஸ்ட் farmland ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி, அதனால் 550 rupees per square ஃபீட்டுங்கிறது கொடுத்துட்ருக்கோம்.
நிச்சயமா. okay, square feet வந்து கொடுக்குறோம். ஒரு மரம் நமக்கு வந்து 10 to 15 இயர்ஸ்ல 15 லட்ச ரூபாய் இன்னைக்கு ரேட்டு கணக்கு பண்ணா, இன்னைக்கு ரேட்டு கணக்கு பண்ணோம்னா 15 லட்ச ரூபாய்.
இன்னைக்கு ரேட்டுக்கு கிடைக்கிது கணக்கு 15 லட்சம்,
அப்ப 30 ட்ரீஸ்னா எவ்வளோ ஆகுதுங்க?
30 லட்சத்துக்கு 4.5 கோடி சார்.
ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு farmland, அதாவது ஒரு மணி பிளான்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா வந்து காமிச்சிருக்கேன் நான்.
Be humble. Sit down.
விடிபகரம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி போற வழியில இல்லத்தூர் அப்படிங்கிற ஒரு ஏரியால இருக்கோங்க. எக்ஸாக்டா சொல்ல போனோம்னா ஆற்காடு குப்பம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ரைட் எடுத்தீங்கன்னா 6 கிலோமீட்டர்ஸ்ல எக்ஸாக்டா ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம், ரைட்டுங்களா? ஸோ நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ற மாதிரி நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு investment பிளான்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு லேண்டை, ஒரு farmland ஐ உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டில், லேண்டில், அப்புறம் வந்து எஸ்ஐபி போடலாம், மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்ஸ் என்ன வேணால் வாங்கலாம். அது எல்லாமே எதுக்காக? ஃபியூச்சரில் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை தரணும், நல்ல ரிட்டர்ன்ஸ் தரணும், அன்னைக்கு ஒரு லம்சமான அமௌண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சூப்பரான ஒரு சாண்டல்வுட் ஃபார்ம் லேண்டுக்கு வந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெர்லோம் எஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 இயர்ஸாக பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கம்பெனிங்க. அவங்க நிறைய இடங்களில் மல்டிபிள் சைட் சூப்பர் சூப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு one of the farm land தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம். இங்கே வந்து மினிமமாக உங்களுக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு, அது கம்மியாகவும் சரி மேக்ஸிமம் 20 ஏக்கர் இவங்களுடைய டோட்டல் ஸ்பேஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த land வாங்கி பயங்கர அப்ரிசியேஷன் ஆகும் இல்லைங்களா? இங்கே வந்து அதே ப்ரைஸுக்கு ஒரு பக்காவான farmland ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 30 மரங்கள் கிட்ட கிடைக்குது. ஒரு ஒரு ட்ரீயும் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸோட பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எக்கச்சக்க அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுடைய மெயின் விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி காசும் பார்க்கணும், அதே நேரத்தில் நல்ல என்ஜாய்மெண்ட்டும் பண்ணணும். அதுதான் இவங்களோட மெயின் மோட்டோவே. அதுக்கேற்ற மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது, எவ்வளோ என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டிஸுமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு வரைக்கும் எப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏமா சோனி, welcome to exploring. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபுல் டீட்டெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைஸ் பிரசிடன்ட் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
சூப்பர்.
ஸோ சொல்லுங்க, முதல்ல புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம கம்பெனி பற்றின ஒரு குட்டி இன்ட்ரோ, அப்புறம் நம்ம சைட்டை பற்றின ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
ஓகே, வணக்கம். என் பேர் கணேசன், நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இது கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மெர்லோம் எஸ்டேட்ஸ். மெர்லோம் எஸ்டேட்ஸோட ஒரு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம் இந்த ப்ராஜெக்டை. ஃபார்ம் லேண்டில் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்.
ஓகே.
ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை சுற்றி நிறைய ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் நிறையா பண்ணியிருக்கோம்.
ம்.
மோர் தென் 20 இயர்ஸ்க்காக இந்த ஃபீல்டில் இருக்கோம் நாங்கள்.
Nice, super.
So இது வந்து எங்களுடைய ஃபார்ம் லேண்டோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது எங்களோடது.
ம் ம்
அதனால் this is Aadhira farms. இது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போகிற வழியில் இருக்குது.
ம்.
ஸோ நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தான். மிக பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸோட நம்மளுடைய farmland அமைஞ்சிருக்கு. இதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம்.
உள்ளவே பார்த்துடலாங்களா கைஸ்?
கண்டிப்பாக
அதாவது ஒரு நல்ல, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், ஒரு நல்ல ஃபார்ம் லேண்டில் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணி 15 இயர்ஸில் அது பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். ஆனால் இவங்களுடைய மெயின் தாரக மந்திரமே என்ன அப்படின்னா என்ன சார்?
investment டும் சரி என்ஜாய்மெண்ட்டும் சரி ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல அதே தான். ஸோ உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். ஓகே சார், முதல்ல நம்மளுடைய ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம் எந்த இடத்துல இருக்கு, எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்க.
எக்ஸாக்ட் லொக்கேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்ம திருவள்ளூர்லேருந்து திருத்தணி திருப்பதி போகிற ஒரே ரோடு.
ம். ஓகே.
அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு குப்பம் அப்படிங்கிற இடம் ஜங்ஷன் ஒன்று வரும்.
ம்
அந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா, அதாவது நீங்கள் திருப்பதியோ திருத்தணியோ போகும்போது ரைட் எடுத்தீங்க அப்படின்னா சரியாக 6வது கிலோமீட்டரில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
இந்த இடத்தோட பேர் இல்லத்தூர்.
இல்லத்தூர். இல்லத்தூர்ல ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம்ஸ்னு சொல்லிட்டு நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் போட்டு பக்கா கேட் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எவ்வளோக்கு காம்பவுண்ட்,
ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், 20 ஏக்கருக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால்.
அதாவது டோட்டலாக வந்து எவ்வளோ ஏக்கர் சார் இது?
20 ஏக்கர்ஸ் இது.
ஆ ஓகே.
20 ஏக்கர்ஸ்க்கும் நாங்கள் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். 9 ஃபீட்டுக்கு போட்டிருக்கோம், 9 அடிக்கு.
செம பயங்கரம். அதாவது பெர்ஃபெக்டாக வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ஃபார்ம் லேண்டே ஒரு கேட்டட் farmland மாதிரி பெர்ஃபெக்டாக இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம்
உங்களுக்கு வந்து அங்கேருந்து வரீங்க, வந்த உடனே நம்மளுடைய ஆர்ச் வந்து தெரிஞ்சிடும்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து போட்டிருக்காங்க. உள்ள நீங்க வந்து கவலைப்பட வேணாம். கிட்டத்தட்ட 20 ஏக்கர்ல.
20 ஏக்கரில் வந்து நம்ம ஃபார்மில் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
இங்கே வந்து எங்கே கேட்டு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க ஆதிரா ஃபார்ம்ஸ் எங்கே அப்படின்னு கேட்டால் பிறந்த குழந்தைக்கு கூட வழி தெரியும்.
இங்கே தான் இருக்கு, தெரிஞ்சிடும்.
ஆமாம்
சூப்பர் சூப்பர் சார். அடுத்து வந்து உள்ள இப்போ நம்ம farmland மொத்தம் 20 ஏக்கர்.
ஆமாம்
இப்போ நம்மளுடைய நேமே ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம்.
ஆமாம்.
அதாவது என்ன, புஷ்பா படத்துல சொல்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு
ஃபுல்லாகவே சாண்டில் தான், செம்மரம் தான், செம்மரம் தான்.
செம்மரம் தான், செம்மரம் தான், செம்மரம் தான் செம்மையா வச்சிருக்கோம்.
நம்ம செம்மரம் தான் வச்சுருக்கோம். மண்ணும் பார்த்தீங்கன்னா செம்மண்.
செம்மண் தான்.
உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் வந்து போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விளையும் சொல்லுவாங்க.
ஓகே.
அதில் எதை போட்டாலும் விளையும்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செம்மர கான்செப்ட் கையில் எடுத்திருக்கோம் நம்ம.
ம், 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 ம்.
எதுக்காக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய farmland வந்து பார்த்தீங்கன்னா farmland அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ம். தென்னை மரம், மாந்தோப்பு அந்த மாதிரி தான்.
அப்படி தான் ஞாபகம் வரும்.
ஆமா.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேரே தெரியும் உங்களுக்கு, Aadhira sandalwood farm.
Farm தான்.
ஸோ ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் தான்.
ஓகே.
இது எதுக்காக அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக, ஒரு அவுட்டிங்காக தான் நம்ம வந்து நிறைய பேர் farmland வாங்குறாங்க.
ம், ம், ம்.
ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், நல்லா ஒரு ஏர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படின்ட்டு. ம்.
ஆனால் வந்து பசங்களுடைய ஃப்யூச்சர் அப்படிங்கிறத நம்ம கம்பெனி யோசிச்சு 15 வருஷத்துக்கு ஒரு செம்மரம், ஒரு செம்மரத்தோட growth என்ன சொல்கிறோம் அப்படின்னா 15 வருஷம் நல்லா வளர்ந்தது அப்படின்னா வஜ்ரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ஓகே. ஆ, ம். ம், ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட வித்து அப்படிங்கிற ஒரு மரம் வந்து 500 கிலோ வரும் சார்.
500 கிலோ.
500 கிலோ ஒரு மரத்தோட நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 500 கிலோ வரும்.
ம், ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கூகுளில் அதில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமேசான் இந்த ஃப்ளிப்கார்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபா.
அதாவது நீங்களே உங்க மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். செம்மரம் பத்தி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது.
முடியாது.
அதோடைய வேல்யூ இன்னைக்கு ரேட்டுக்கு 2025ல ஒரு கிலோ எவ்வளோங்க வருது?
ஆமாம், 3000 ரூபாலேருந்து 4500 ரூபா வரைக்கும் வருது.
வருது. நம்ம மினிமம் 3000 வச்சுப்போம்.
ஆமாம், 3000 வச்சுக்கலாம்.
வச்சுப்போம். ம்.
ஒரு மரத்தோட விலை ஆவரேஜ் நாங்கள் வெயிட்டு பிளான் பண்ணுறது என்ன அப்படின்னா 500 kilo sir, kgs ஒரு ட்ரீ.
500 kg single tree. Okay, okay.
ஓகேங்களா?
ம், ம், ம்.
ஸோ அப்போ கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா ஒரு மரத்துக்கு.
ம். ஒரு மரத்துக்கு கிடைக்குது.
ஆமாம், மரத்துக்கு இன்னைக்கு சார், இன்னைக்கு வேல்யூ நான் சொல்றது 15 வருஷம் கிடையாது.
சிங்கிள் மரத்துக்கு 15 lakhs கிடைக்குது. இன்னைக்கு ரேட்டு. Done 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 done.
இன்னைக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபா.
ம்.
70% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மரமும், 30% பார்த்தீங்கன்னா வந்து இந்த fruittrees கொய்யா
ம். ஃப்ரூட் ட்ரீஸும் வச்சு கொடுக்குறோம். நீங்க ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், அதாவது பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், அது ஒரு பயங்கர ரிட்டர்ன்ஸும் தரணும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான வந்து ஒரு farmland உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கோம். இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ரெடியாக இருக்கு,
மினிமம் 5000 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
20 ஏக்கர் நம்மளுடைய plot land overall area 20 ஏக்கருக்கு வந்து போட்டிருக்கோம்.
Overall area கண்டிப்பாக.
ரைட்டு. இது முதல்ல ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன?
நீங்கள் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2x2 tiles sir, என்ன ரேட்டு இருக்குது சார் இன்றைக்கி கிடைக்குது?
ம், ம். அது எக்கச்சக்க ரேட்டுக்கு ஆசிட் ப்ரூஃப் அது இதுன்ட்டு 250 ஆரம்பிச்சு 1000 வரைக்கும் நிறைய இருக்குது.
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2x2ஓட டைலோட சைஸ் ரேட் இன்றைக்கி மினிமம் நல்ல குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடையாது,
அப்பா 1000 ரூபாயா? பணம் கொஞ்சம் தெரியாம சொல்றேன். Okay, okay.
Minimum கிடையாதுங்க.
ஆ, ஆ.
ஸோ இன்றைக்கி நம்மளுடைய farmland ரேட் வந்து ஆக்சுவல் ரேட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 599, அதாவது 600 ரூபா.
600 ரூபாய். ஓகே.
இப்போது உங்கள் சேனலோட இதுக்காகவும் நம்மளுடைய ஆஃபர் ரேட்டாக, கம்பெனியோட ஆஃபர் ரேட்டாக, கம்பெனியோட ஃபர்ஸ்ட் farmland ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி, அதனால் 550 rupees per square ஃபீட்டுங்கிறது கொடுத்துட்ருக்கோம்.
ம். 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 நிச்சயமா. okay. square feet வந்து கொடுக்குறோம். அதாவது 550 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம Aadhira sandalwood ஃபார்ம்ல இருந்து கிடைக்குது.
கிடைக்குது.
ஓகே, மினிமமா ஆனால் 5000 square feet வாங்கணும்.
5000 square feet.
Okay sir.
ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து boundary of Tamil Nadu and Andhra. இது லொக்கேட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டர் தான் உங்களுக்கு.
Okay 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 இருக்கு. ஓகே,
பார்டரில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு அந்த இதில் பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா மினிமம் 22 சென்ட், அதாவது 9200 ஸ்கொயர் ஃபீட் மினிமம் நம்ம அப்படி தான் வாங்க முடியும். ஃபார்ம் லேண்டில் 9200, 9600 தான் வாங்க முடியும்.
மினிமமே அங்கே அதான் வந்து ஃபிக்ஸடாக இருக்கு.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ 4000, 3000 அந்த ஸ்கொயர் ஃபீட்லலாம் கூட நீங்கள் இடம் வாங்கிக்க முடியும்.
ம் ம் வாங்கிக்கலாம். இப்போ 5000னா எவ்வளோ?
ஓகே,
இப்போ 550 rupees, 5000 square ஃபீட்னு என்ன ரேட் ஆகுது
ஆமாம், 550னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 27,50,000 வரும் சார்.
பார்த்துக்கோங்க கைஸ். நண்பர்களே, டீட்டெயிலாக கேளுங்க. நம்ம வந்து 5000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்குறீங்கன்னா 27,50,000 ரூபாய் செலவு பண்ணுறோம்.
50,000 ரூபா. ஆமாம்.
அந்த 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் கரெக்டாக எக்ஸாக்டாக எத்தனை ட்ரீஸ் சார் வரும்?
ம் சார், 30 ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் வரும் சார்.
ஓகே, 30 ட்ரீ.
ஆமாம்.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்ன கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு மரம் நமக்கு வந்து 10 to 15 இயர்ஸில் 15 லட்ச ரூபாய் இன்னைக்கு ரேட்டு கணக்கு பண்ணா, இன்னைக்கு ரேட்டு கணக்கு பண்ணோம்னா 15 லட்ச ரூபாய்.
ம் இன்னைக்கு ரேட்டுக்கு கிடைக்கிது. கணக்கு 15 லட்சம்,
அப்போ 30 ட்ரீஸ்னா எவ்வளோ ஆகுதுங்க
30 லட்சத்துக்கு 4.5 கோடி சார்.
பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், உங்கள்கிட்ட வந்து கேஷ் இருக்கு, ஃபியூச்சரில் பயங்கர ரிட்டர்ன்ஸ் தரணும், அந்த இடமும் உங்களுக்கு கிடைச்சிருது, இல்லை அந்த ப்ராஃபிட் அந்த ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருது.
ரிட்டர்ன்ஸும் அதிகமாக கிடைக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கால்குலேட் பண்ணிக்கிறது இந்த 3000 ரூபாங்கிற ரேட்டுக்கு கால்குலேட் பண்ணியிருக்கோம் சார்.
செம செம. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி சார்.
ஒரு 2000 ரூபா சார், 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு ஒரு 2000 ரூபா தான் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு கால்குலேட் பண்ணால் கூட 5000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஆகிடும்.
ம் ம் ம்
அப்போ 500 கிலோ மரம், ஒரு மரத்தோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபா,
அப்பா, அப்படியே 10 லட்ச ரூபாய் அதிகமாகுது.
7.5 கோடி ரூபா சார்.
7.5 கோடி ரூபாய், வேற லெவல்.
15 வருஷம் கழிச்சு ரொம்ப மினிமமாக நான் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கேன்.
ம் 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 கால்குலேட் பண்றோம். அதாவது உங்களுக்கு வந்து நீங்க இவங்களே வந்து ப்ராப்பரா எல்லாத்தையும் செட் பண்ணி கட் பண்றதுல இருந்து இதை பாத்துக்கிறதுல இருந்து 24 ஹவர்ஸும் பக்காவான ஒரு சப்போர்ட் இருக்கு.
செக்யூரிட்டி இருக்குது சார் ஃபுல்லாகவே உங்களுக்கு.
ம்
அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டாக காம்பவுண்ட் வால். இந்த மாதிரி எல்லாரும் பார்த்தீங்கன்னா farmland பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபென்சிங் தான் போட்டிருப்பாங்க.
காம்பவுண்ட் கட்டியிருக்கோம். சும்மா கம்பி வேலி மாதிரி போட்டு முடிச்சு விட்டுருவாங்க.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், ஒரு 9 ஃபீட்டுக்கு ஹைட்டுக்கு, 9 ஃபீட்டுக்கிட்ட ஒரு ஆள் எட்டி கூட பார்க்க முடியாது.
கான்கிரீட்ல பக்காவா. ம்
அவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணியிருக்கோம்.
வேற லெவல், வேற லெவல்.
மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு தனியாக அதுக்குன்னு ஒரு டீமை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டீமே இருக்காங்க.
ஓகே ஓகே.
அவங்க அப்பப்போ அந்த மரத்தை பார்த்து பார்த்து இது பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இன்றைக்கி வளர்ந்த மரத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு வளர்ந்த மரம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
செம செம.
அந்த மாதிரி 10 அடிக்கு மரம் வளர்ந்த மரங்களாமும் நம்மக்கிட்ட இப்பயே இருக்குது.
இருக்கு இருக்கு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணால் போதும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு பிளாட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க.
ம் ம்
இது வந்து இனிமே தான் நாங்கள் வந்து ஒரு சாப்ளிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறது கிடையாது.
ம் கிடையாது. ஆல்ரெடி வச்சு 3 இயர்ஸ் கிட்ட ஆகுது.
ஆல்ரெடி வளர்ந்தது.
இருக்கு. 3 வருஷத்து மரம் தான் எல்லாமே.
ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு, நான் கிட்டத்தட்ட 6 அடி சார். என் ஹைட்டுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா மரமும் இருக்கு, வளர்ந்துருக்கு.
ம், ம், ம். வளர்ந்துருச்சு.
அப்போ இன்னும் ஒரு 12 வருஷம், என்ன விட 10 அடிக்கு வளர்ந்த மரத்துக்கெல்லாம் கேல்குலேட் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணால் போதும்.
ரைட்டு. ம்.
அப்போ இன்னைக்கு அந்த மரமாக பார்த்து இருக்கிற பிளாட்டாக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டைம் பீரியடு கம்மியாகும்,
வேற லெவல் ஆயிரும். ம். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அது அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஏன்னா நிறைய, அதாவது கிட்டத்தட்ட 20 ஏக்கர்ஸ் கைஸ், எல்லா பக்கமுமே சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க. நீங்க உங்களுக்கு எனக்கு இந்த இடத்துல வேணும், பக்கத்துல வந்து நம்ம இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸ் பத்தி பேசல, அது இன்னும் நம்ம அடுத்தடுத்து பேச போறோம்.
கம்யூனிட்டிஸை வரல.
ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்து குயிக்காக ஒரு நல்ல இடமா பிடிச்சி வச்சு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்த்துடலாம். ரைட் சார், இப்போ வந்து நம்ம ஓவரால் investment பற்றி சொன்னோம், இவ்வளோ அமௌண்ட் போட்டோம்னா எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருதுங்கிறத சொன்னோம்.
கண்டிப்பாக. ஆமாம். ம் ம்
நம்ம அந்த என்ஜாய்மெண்ட்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம் சார். சார், farmland அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது மாத்திரம்தான் இருக்கும். ஆனால் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் இடம் காட்டேஜஸ் நம்ம கட்டிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங்
ஸ்விம்மிங் பூல் இருக்கு,
பூல் இருக்கு வித் வாட்டர் ஃபால்ஸோட sir.
Water ஃபால்ஸோட.
Artificial water falls, artificial water ஃபால்ஸோட swimming pool இருக்கு.
Right right. ஓகே.
சரிங்களா?
ம் ம்.
அடுத்து சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா, வயசானவங்க வராங்க அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இது.
ம் ம் ம்.
அந்த பில்டிங் இருக்கு.
அங்க இருக்கு.
அந்த பில்டிங்ல அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ரைட்டு.
இதுக்கான காட்டேஜஸ் தனியாக நம்ம வந்து கட்டிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
கைஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு வந்து clubhouse கட்டி கொடுக்க போறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேம்ஸ் விளையாடுறதுக்கு நிறைய வந்து டஃப் இருக்கு.
டஃப் இருக்கு, டஃப் இருக்கு.
ம்.
இப்போ யங்ஸ்டர்ஸ் வராங்க, அவங்க என்ன அவங்க வந்து ஷட்டில் ஆடலாம், இல்லைன்னா கிரிக்கெட் ஆடணும் அப்படின்னா அதுக்கு உண்டான டஃப் வந்து ரெடி ஆகிடும்.
ம். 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 அதான் நீங்க யோசிச்சு பாருங்களேன். நீங்க வந்து ஒரு land வாங்கிட்டீங்க, அது வந்து அப்படியே வந்து நல்ல investment பண்ணியாச்சு. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஃபேமிலியோட வரீங்க, நல்லா குளிக்கிறீங்க, உங்க இடத்துல இருக்கு, உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கு, எல்லாமே பக்காவா செட் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கும் பாருங்க.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்க லம்சமா ஒரு அப்போ இன்னைக்கு வந்து சார், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து land, gold, SIP, mutual fund, stocks எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்றாங்க.
பண்ணுறாங்க கண்டிப்பாக சார்,
அந்த வகையில பாக்குறப்ப இது வந்து கன்ஃபார்ம் ரிட்டர்ன்ஸ்.
கண்டிப்பாக.
இதுல ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
இதில் வாய்ப்பே இல்லை சார்.
ம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது mutual fund, share, share market trading அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 100% ரிஸ்க் இருக்குது சார்.
ம். ரிஸ்க் இருக்கு. கண்டிப்பா.
கோல்டு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் தான், ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கத்தான் இருக்கு.
ம். இருக்கு இருக்கு இருக்கு. ம் ம் ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கக்கூடியது எல்லாத்துலேயுமே இருக்குது சார்.
ம் ம் ம்.
சார் அதெல்லாம் விட ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கிட்டையும் கேட்கவும் கேட்குறதுக்கு ஒரு கேள்வியாக கூட வச்சுக்கோங்க, உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு சொல்லுங்கள், டிப்ரிசியேஷன் இல்லாத ஒரே ஒரு பொருள் மாத்திரம் எனக்கு சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. எதுவுமே கிடையாது.
நிலம் மாத்திரம் தான் சார்.
ஆமா ஆமா ஆமா.
நிலம் மாத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரிசியேஷனே கிடையாது.
கிடையாது.
மற்ற எல்லாத்துக்குமே டிப்ரிசியேஷன் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
நிலம் ஒன்றுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன் இருக்கும். அதை ஒன்று கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரா ஃபார்ம்ஸ்.
ம். செம செம.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம், நம்ம செம்மரமும் பண்ணி கொடுக்குறோம்.
அதுல ஒரு பெரிய benefit money plant.
So money plant, money plant.
ஆஹா, மணி பிளான்ட், அவ்வளவுதான்.
ஆமாம், மணி பிளான்ட்னு நம்ம இந்த வீட்டில் கட்டி தொங்க விடுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க.
<laughs>
இது அந்த மணி இல்லை sir, real money, real money plant இது.
ஆ, real money. செம செம செம. சூப்பர் கைஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம். இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த இங்கே பார்க்க வரீங்கன்னா இந்த வழியில் வரப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். நல்ல செழிப்பான ஏரியா, ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரம் இருக்குது, நிறைய வகையான ட்ரீஸ் வந்து வச்சுருக்காங்க.
தேக்கு தேக்கு
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது.
கரெக்ட்.
அப்படியே அதெல்லாம் தாண்டி இங்கே வந்துட்டோம் அப்படின்னா ஆதிரா ஃபார்ம்ஸில் பக்காவாக காம்பவுண்ட் போட்டு, அதாவது நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம், சொட்டு நீர் பாசனம் வந்து வச்சுருக்காங்க இல்லைங்களா?
ட்ரிப் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கு.
இருக்கு. ஸோ சொட்டு நீர் பாசனத்தில் ஒரு ஒரு ட்ரீக்கும் தனித்தனியாக தண்ணி பாயுது.
கண்டிப்பாக drip water facility செக்யூரிட்டி 24/7 இங்கேயே தான் இருப்பாங்க.
security எப்படி சார் இருப்பாங்க? 24/7 இங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் எப்போ வேணால் வந்து அவங்ககிட்ட வந்து கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நீங்கள் land வாங்கினதுக்கப்புறம் சொல்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம், ஒரே ஒரு விஷயம் இன்ஃபார்ம் பண்ணிடணும் சார், அவ்வளோதான்.
சூப்பர். பண்ணிடணும் வரது முன்னாடி.
ஏன்னா வந்து ஸ்ட்ரிக்ட்லி ரெஸ்ட்ரிக்டட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பெர்மிஷன் யாருமே உள்ளுக்குள்ளே வர முடியாது.
ஓகே ஓகே ஓகே. ம். Okay okay, done done done.
இப்போ நான் வரணும்னாலுமே ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும்.
Inform பண்ணி நம்ம கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே வந்தோம்.
கேட்டுட்டு தான் வந்தோம், உள்ளே வந்தோம் நம்ம.
அந்த அளவுக்கு செக்யூர்டாக இருக்கு.
செக்யூர்டாக இருக்கும் உங்களுக்கு.
Right sir, right sir.
அதே மாதிரி ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று நேர்கோட்டு போட்ட மாதிரி இருக்கும். அது லைனாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒரு லைனை எடுத்தீங்கன்னா அடுத்த மரம் கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி தெரியும் உங்களுக்கு.
Super super
மற்ற ஃபார்மிங்ல அப்படின்லாம் வந்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இது நேர்கோடு மாதிரி இருக்கும் ஒரே இது உங்களுக்கு
இருக்கும். இதுல என்ன தெரியுதுன்னா ஒரு பக்காவான ப்ரீ பிளானிங் இல்லைங்களா?
பிளான். கண்டிப்பாக
நம்ம இப்போ ஒரு ப்ராப்பரான ப்ரீ பிளானிங் பண்ணி அதை வந்து சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி தான் நம்ம ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம் லேண்டே வந்து ரெடி ஆயிருக்கு.
கண்டிப்பாக
Right sir, right sir. So நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்து இந்த ஏரியாவுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. என்ன டவுட்னாலும் கேளுங்க. அதாவது இவங்க வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் எதுலேயுமே கிடையாது.
கிடையாது.
ஸோ உங்களுக்கு மரத்தை அவங்க ப்ராப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. கட் பண்ணுறதுலேருந்து அதை வளர்க்குறது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே வந்து பார்க்குறாங்க. ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
ஸோ உங்கள் கையில் ஒரு அமௌண்ட் இருக்குங்க, என்னோட 10 வருஷத்துல என்னோட பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும், 10 வருஷத்துல அவனுக்கு ஒரு விஷயம் சேர்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த கேஷ் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்மில் போட்டிங்கன்னா பயங்கரமான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து வந்துடும்.
நிச்சயமா அதுக்கு வந்து வந்து guarantee.
Super sir, super sir, right. So இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பின்னாடி வியூவை பார்க்கலாம் கைஸ். இங்கே பாருங்க, எனக்கு நீங்கள் சார் வரப்பே சொன்னாங்க, நீங்கள் அந்த வியூவை பாருங்க, உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ஒரு farmland வாங்கி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்குலாம் வந்தீங்கன்னா நல்ல ஒரு வெயில் இல்லாத ஒரு ஈவினிங் டைமில் பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பயங்கர வீசில். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்களா இல்லைன்னா கொடைக்கானல்ல இருக்கீங்களான்னு ஒரு டவுட் இருக்கு.
சீரியஸாகவே அந்த லெவலுக்கு இருக்கும். நீங்கள் இந்த வழியாக வந்தாலே தெரியும், இந்த இடம் என்னங்க இவ்வளோ செழுமையாக இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குது நான் சொல்லிட்டே வந்தேன். இங்கே வந்தால் இங்கே வாங்க, அதை விட மாடர்னான செழுமையை காட்டுறேன்னு சொல்லி இங்கே அதை விட பக்காவாக ரெடி பண்ணி ஒரு ஸ்பாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கட்டாயமாக நம்பர் கொடுத்துருக்கேன், உடனடியாக கால் பண்ணுங்கள். ஸோ நிறைய மரங்கள் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு, இன்னும் நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. சப்போஸ் சார் இப்போ எனக்கு வந்து என்னோட லேண்டில் 70% பதிலாக அதோட கம்மியான சாண்டல்வுட் போதும், நான் மித்த இடத்துல வந்து resort மாதிரி கட்டுறேன் இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறேன்னு சொன்னால் பண்ணி கொடுக்கலாமா?
பண்ணி கொடுக்கலாம் சார். 600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் maximum size.
Okay okay ஓகே.
construction வந்து நாங்களே தான் பண்ணி கொடுக்குறோம். சப்போஸ் அவங்க தெரிஞ்சு பண்ணிக்கிறாங்கன்னா பண்ணிக்கிட்டோம்.
ம்.
பட் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 square feet is a maximum construction ஃபார்மோட ஹவுஸ், அவ்வளோதான்.
அதுக்கான இது அதுவே அதுதான்.
அதுக்கு மேலே பண்ணக்கூடாதுங்கிறது தான்.
ரைட் ரைட் ரைட்டு.
ஏன்னா இடத்தோட அழகு போயிடும்.
Okay okay done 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 done.
எல்லாம் ஒரு யூனிஃபார்மாக இருக்கும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்கும்.
புரியுது புரியுது. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு farmland, அதாவது ஒரு மணி பிளான்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா வந்து காமிச்சிருக்கேன் நான். நீங்கள் கண்டிப்பாக அதை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஒரு லேண்டுக்கு ஒரு என்னென்ன தேவையோ அதோட அதிகமான விஷயங்கள் நம்ம ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்மில் வந்து வச்சுருக்காங்க. Super sir. அதாவது பக்காவான ஒரு பிளானிங்கில் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி அவங்க வந்து என்ன நம்மளுடைய தாரக மந்திரம்னா
investment டும் என்ஜாய்மெண்ட்டும் ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல, அவ்வளோதான். அவங்க வந்து investment பண்ணி நல்ல ஏர்னிங்கும் பண்ணணும், ரிட்டர்ன்ஸும் வரணும். அதே டைமில் இந்த இன்வெஸ்ட் பண்ண இடத்துல பீஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. ஸோ கைஸ், நம்பர் கொடுத்துருங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் டவுட்ஸ் அந்த வீடியோவில் கிளியர் பண்ணியிருப்போம் நம்புறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு என்ன டவுட்டு என்னவா இருந்தாலும் சரி உடனடியாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன டீட்டெயில்ஸ் கேட்டாலும் வந்து தருவாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்க பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் சொல்லுங்க sir.
Bye sir, thank you, thank you.
Thank you guys.